கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒன்றியம் EDACHITHUR ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. என்னுடைய பெயர் சக்திவேல். நான் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். 5ஆம் வகுப்பு மாணவன் we. அமுதன் தற்போது ஔவையார் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் செய்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி. அமுதன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி EDACHITHUR. ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறஞ்செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அகஞ்சுருக்கு, கண்டு ஒன்று சொல்லேல், ஞாப்போல் வளை, சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட வீடு எடல், இணக்ககம் அறிந்து நங்கு தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பெருத்து உண்ணல், இயல்பு அலாதன செய்யல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் திரி, வஞ்சகம் பேசல், அழகு அலாதன செய்யல், இளமையில் கல், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவால், தீமை அகற்று, குணமது கைவிடல், கூடி பிரியல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நேர்வில், சான்றோர் இனத்திரு, சித்திரம் பேசில், சீர்மை மறவேல், சுளிக்க சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருந்த செய், சேரிடம் அறிந்து செய், செய்யென திரியேல், சொல் சோர்வு கொடேல், சோம்பி திரியேல், தக்கோன் என திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, இன்பத்திற்கு இடம் கொடு, தூக்கு வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒதுவார், தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடில், நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல பயில், நெல்பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகு, நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்பொடு பழகேல், பிழைபடச் சொல்லேல், பீடு பெறனேல், புகழ்ந்தாரைப் போற்றுவார் பூமி திருத்தி உண்டு, பெரியாரைத் துணைக்குவார் பேதாமை அகற்றல், பயலோடு இணங்கேல், பொருள்தானே போற்றுவார் போர் தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றனுக்கு இடங்கொடேல், மிகைப்படச் சொல்லேல், மீது விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லினலால் தோள் சேர், மேன்மக்கள் சொல் கேளேல், மைவிழியர் மனையேல், மொழிவது அறமொழி, மோகத்தை முறிசெய், வல்லமை பேசேல், வாது முற்குறல், வித்தை விரும்பு, வீடு பெறனில், உத்தமனாய் இரு, ஊருடன் கூடி வெட்டென பேசேல், வேண்டி வினை செய், வைகறை துயிலேல், ஒன்னாரை தேறேல், ஓரம் சொல்லேல். நன்றி, வணக்கம்.